ஆண் மக்கள் அனைவரும் கடை தேர்வாக நரை திரை பிணி மூப்பு இவற்றிலிருந்து கடை தேர்வதற்காக உருவாக்கப்பட்ட இந்த தைப்பூசமானது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் பெரும் கருணையினாலும் பேர் ஆணையினாலும் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சிதம்பரத்திலிருந்து வடபால் உத்தரநாத சித்திபுரம் என்றும் பார்வதிபுரம் என்றும் உலகியலால் குறிக்கப்படுகின்ற அந்த திருப்பெயர்களில் விளங்கப்பட்ட அந்த இடங்களை நோக்கி தான் நம்ம நகர்ந்து போயிட்டு இருக்கோம். சரியாக 150 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இடங்களில் வள்ளல் பெருமான் அவருடைய திருப்பாதம் பதிந்த இடம் என்பது மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயமாக தெரிகிறது. நமக்கு இந்த வாய்ப்பினை இறைவன் அளித்திருக்கிறார். இப்போது பயணமானது சிறப்பான முறையில் சென்று கொண்டிருக்கிறது. பயணத்தை காட்டுங்க, அந்த சாலையை காட்டுங்க.
வைகறை பொழுது இந்த நேரத்தில் நாம் சிறப்பாக சபையில் தாத்தா சபையில் கொடியேற்றுவதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். அங்கே சென்று திரு அருட்பெருஞ்சோதி அகவல் பாராயணம் செய்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உண்மை அன்பால் தொழுது வழிபட்டு அங்கிருக்கும் மக்கள் அனைவரும் சைவ நெறியை கடைபிடித்து உண்மை ஆண்டவராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உண்மை அன்போடு வழிபட்டு எங்கெங்கும் ஆண்டவரின் புகழ் ஓங்க அனைவரும் சைவ நெறியை கடைபிடித்து இன்பமாய் சுகபூரண சித்தி பேரின்ப பெருவாழ்வை வாழ்வதற்கான ஒரு பயணமாக இந்த பயணம் இருந்து கொண்டிருக்கிறது.
108 தோத்திர மாலைகளை படிக்க ஆரம்பிப்போம். அதை எடுங்க, பிடிஎஃப் எடுங்க,
அதற்கு முன்னாடி இதில் சற்று விளாக் எடுக்கணும்னு சொன்னாரு.
நீங்க எடுங்க பிடிஎஃப். இப்போது நிற்குணர் என்றும் திருக்குணர் என்றும் ஏகர் என்றும் அநேகர் என்றும் அற்புதர் என்றும் நிரதிசீர் என்றும் எல்லா மாணவர் என்றும் எல்லா உடையவர் என்றும் முதலிய அளவு கடந்த திருக்குறிப்பு திருவார்த்தைகளால் சுத்த சன்மார்க்க ஞானிகள் துதித்தும் நினைத்தும் அனுபவிக்க விளங்குகின்ற தனித்தலைமை பெரும் பதியாகி கருணை கடவுளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
கருணை அருட்பெருஞ்சோதி குரலே கேட்கக்கூடாது. அருட்பெருஞ்சோதி.
சுத்த மார்க்க ஞான வழிபாடு சரிகை மற்றும் யோகம் முதலான சாதனங்களை காட்டிலும் கோடி பங்கு அதிக உஷ்ணத்தை தரக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தோத்திரம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்த செய்யுமே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொள்ளாத மலையமெல்லாம்
ஜோதி.
எல்லாரும் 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 மகாமந்திரம் சொல்ல பாருங்க.
மருளியற்கை மருளியற்கை பரிபாலன்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் பெருங்கருணை அருள்
இந்த அரிய அற்புதமான திருநாள்ல தைப்பூசம் முதல் நாள், தைப்பூசம் நாளை, தைப்பூசம் 6 கால பூஜை தரிசனம் நாளை காட்ட போறாங்க.
அஞ்ஞான இருளில் ஒன்றும் தெரியாது உணர்ச்சி இறந்தது.
இன்னைக்கு தைப்பூசம் முதல் நாள் முன்னாடி நாள் வந்து கொடியேற்று நிகழ்வு வந்து நடக்க போகிறது. நம்ம மேட்டுக்குப்பத்திலும் சரி ஞான சபையிலும் சரி கொடியேற்றி வள்ளல் பெருமான் சொன்ன வகையில் சிறப்பான ஒரு விஷய நிகழ்வு நடப்போகுது. அந்த வகையில அடியர்களாகிய நாங்க நம்ம குட்டி ராமலிங்க சிற்றடியர்களாகிய நாங்கள் நம்ம குட்டி ராமலிங்க தாத்தா சபையிலும் சிறப்பாக திருப்பணி சென்று கொண்டு இருக்கும் வேளையில் அங்கே நாம் இன்றும் கொடியேற்றி இந்த தைப்பூச நிகழ்வுக்கான கொடியேற்று விழா முன்னெடுப்பில் பயணித்து, ஆமா, அமுத பொழுதில் இந்த வேளையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
அடியர்களாகி நாங்கள் முன்னெடுப்பில் நாங்கள் பங்கேற்க விரைந்து அதிகாலை அமுத பொழுதுல நாங்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா எங்க எல்லாருக்குள்ளேயுமே வந்து ஒரு நல்ல ஒரு உணர்வு, ஒரு எனர்ஜி பரவிட்டு இருக்கிறத எங்களால் உணர முடியுது. ஸோ யாருமே காலையில் எழுந்துக்கும் போது ஒரு 8 மணிக்கு எழுந்துக்கிறோமேன்ற ஒரு இதுவே இல்லாமல், களைப்பே இல்லாமல் ரொம்ப இலகுவா, இதுவே இரவு நாங்கள் இரவு படுத்ததுமே காலதாமதமானது தான்.
ஆமா,
ஸோ இருந்தாலும் காலையில் ரொம்ப இலகுவாக எங்களால் எழுந்துக்க முடிஞ்சது. ஸோ இது எல்லாமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அந்த அருள் காற்று தான் எங்களுக்குள்ள இருக்கிறத நாங்கள் வந்து உணர்றோம். ஸோ அதை தொடர்ந்து இப்போது சபைக்கு நாங்கள் வந்து சென்று கொடியேற்ற நிகழ்வை நடத்துவதற்கு ஆர்வத்தோட சென்று கொண்டிருக்கோம்.
ஆர்வத்தோடு சென்று கொண்டிருக்கிறோம்.
என்ன நடக்க போகுது, இன்னைக்கு எப்படி வாசிக்க போறோம் அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தோட ஒரு மகிழ்வோடு சென்றுட்டு இருக்கோம். ஸோ.